கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளும், உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன நன்மை செய்ய முடியுமோ அதை மற்றவர்களுக்கு செய்து கர்த்தருடைய மேன்மையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் நன்மை செய்து மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று கர்த்தர் கேட்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நன்மை செய்கிறவர்களாய் மாறுவோம். நன்மை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மால என்னென்ன நன்மையை நம்முடைய தேசத்துக்கு செய்ய முடியுமோ, நம்முடைய குடும்பத்துக்கு செய்ய முடியுமோ, நம்முடைய சபைக்கு செய்ய முடியுமோ, நம்மோடு வாழுகிற மனிதர்களுக்கு செய்ய முடியுமோ, அத்தனை நன்மைகளையும் செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். விசேஷமாக வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லாவித நன்மைகளையும் நாம் மற்றவர்களுக்கு செய்ய நம்மை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை அடைவதற்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுகிறார்கள், ஆனாலும் மேன்மை அடைய முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று கர்த்தர் கேட்கிறார். ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நன்மை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு மேன்மையை உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். மேன்மையை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் நன்மை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். நன்மை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். கூடுமான வரைக்கும் நம்ம மற்ற எல்லா மனிதர்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாய் மாறுவோம். அல்லேலூயா. நாம் நன்மை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய். மனிதர்களை நம்பி நாம நன்மை செய்யக்கூடாது. நாம இன்னைக்கு இந்த நன்மையை அவங்களுக்கு செய்கிறோம், திருப்பி நமக்கு அவங்க நன்மை செய்வாங்கன்னு மனிதர்களை எதிர்பார்த்து நம்பி நாம் நன்மை செய்யக்கூடாது. வேதத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவரை நம்பி, இயேசு கிறிஸ்துவை நம்பி என்னென்ன நன்மைகள் நாம் செய்ய முடியுமோ அத்தனை நன்மைகளையும் நாம் மற்றவர்களுக்கு செய்து கர்த்தரால வருகிற மேன்மையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நன்மை செய்யும் போது, பிரதிபலன் எதிரா எதிர்பாராமல் நன்மை செய்யும் போது கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவன். நாம் கர்த்தரால மேன்மை அடையும்படி அழைக்கப்பட்டவர்கள். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் மாற வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற குணலட்சணம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று கேட்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்மால் என்னென்ன நன்மை செய்ய முடியுமோ அத்தனை நன்மைகளையும் செய்து கர்த்தரால் நமக்கு என்னென்ன மேன்மை வருகிறதோ அத்தனை மேன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் கிருபையாக இறங்கும், நன்மை செய்கிற கிருபைகளை தாரும் கர்த்தாவே. தேவ வல்லமை, தேவ அக்கினி, தேவ அபிஷேகம் இறங்கட்டும். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மையிலேயோ என்று கேட்டீர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்து உம்முடைய மேன்மையை பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும், இந்த பக்குவங்களை தந்து, இந்த குணலட்சணங்களை தந்து கிருபையாக நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.